என் கட்சிக்காரரு அதாவது செந்தில் பாலாஜி என் யாரையும் இன்ஃபுளுன்ஸ் பண்ணல, சாட்சி சொல்லாதீங்கன்னு சொல்லல.
ம்.
அதால அவர் வந்து உள்நோக்கத்தோடு போடப்பட்ட மனுவை வாபஸ் பெறுங்கன்னு நேத்து ஒரு மனுவை சுப்ரீம் கோர்ட்ல போட்டார். போட்டுட்டு இன்னைக்கு சரண்டர். செந்தில் பாலாஜி அமைச்சராக இருப்பதால் தான் அவன் தம்பி ஓடி வருகிறார்னு இன்னொரு வாதத்தை வைத்தால், அதால தான் போலீஸ் அவர் பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு இன்னொரு வாதத்தை வைத்தால் அந்த வாதம் இன்றைக்கு அடிபட்டிருக்கு இல்லையா?
ம். ஓ!
இவ்வளவு நாட்கள் இந்த மூவை செய்யாதவங்க தம்பி காணாம போயிட்டான், அண்ணன் ஜாமீன்ல இருந்து வந்தல்ல தனியா சொல்லு. ஏன்னா அவர் எங்கேயும் காணாம போகல. உங்க வீட்டுல ஒருத்தன் பொருளை திருடி போயிடுறான். அந்த திருடி போன நாய் சத்தியமா எங்க அம்மா சத்தியமா நான் செய்யவே இல்லை அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடிச்சு கிடிச்சு முயற்சி கிடிச்சு பார்த்து ஒரு காலம் இவன் எடுத்திருக்க மாட்டானோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட வரலாம். திருடி போனவனை கூட்டு மிரட்டின உடனே
தொடர்ந்து வந்து திமுக அமைச்சர்கள் மேல நேத்து கூட கே என் நேரு அவர்களோட தம்பியை வந்து கூட்டு போயிருக்காங்க.
ஆமா ரொம்ப நேரு ரொம்ப நேர்மையானவர் தானே இல்ல, நேர்மையானவர் இல்ல.
ம். இல்ல, அதிமுக அமைச்சர்கள் மேல வந்து அதே போல இடி ரைடு போனாங்க. ஆனா தண்டனை வழங்கல.
நான் பேசுறது இன்னைக்கு திருடின குண்டான பத்தி. இந்த ஊழலுக்கு காரணமே அவங்க தம்பி தான். அதாவது தான் அவர் வந்து ரெண்டு வருஷமே அவர் வந்து அடைகாத்து கொண்டிருக்கிறது இவர்களுடைய செட்டப். இந்த கேஸோட நிலை இப்படியே இருக்கு, இதுல எந்த மாற்றமும் இல்லை. அதால ஆஸ் it is முன்னாடி என்ன கண்டிஷன் இருந்தோ அதே கண்டிஷனுக்கு இதை கொண்டு போகணும் அப்படின்னு ஏதாவது ஒரு வாதம் வந்துட போகுதுன்றதுக்காக இன்றைக்கு அவசர அவசரமாக அவருடைய தம்பியை விடுவித்திருக்கிறார்கள் இவர்கள்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும்.
செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக்குமார் அவர்கள் வந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தலைமறைவா, ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே தலைமறைவா இருந்திருக்காரு. இன்னைக்கு வந்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வந்து ஆஜராகியிருக்காரு. எப்படி எடுத்துக்கலாம் இதை?
செந்தில் பாலாஜியின் இடைக்கால ஜாமீன் ரத்தாகக்கூடிய நிலையில கேஸ் மூவ் ஆகுதுன்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இது எப்படியும் ரத்தாயிடும்.
ம்.
ஏன்னா நீதிபதிகள் நேரடியாக கேட்டாங்க, நீ ஹோல்ட் இதை ஹோல்ட் பண்ணுறியா அதை ஹோல்ட் பண்ணுறியா?
ம்.
பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் இதுன்னா இதை ஹோல்ட் பண்ணுறியா இதை ஹோல்ட் பண்ணுற போறியா அப்படின்னு லைசன்ஸும் பாட்டிலும் போட்டுருக்கு பார்த்துட்டீங்களா?
ம்.
அந்த மாதிரியான கண்டிஷனுக்கு உனக்கு அமைச்சர் பதவியா உள்ளே போறியா அப்படின்னு கேட்கிற போது நான் உள்ளே எப்படிங்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெருக்கடியில் செந்தில் பாலாஜி இருக்கிறார்.
ம்.
நீங்கள் செந்தில் பாலாஜி வந்து இன்னைக்கு சொல்கிறாரு, இப்போ அவரோட பெயிலை வந்து கேன்சல் பண்ணணும். ஏன்னா இவர் வந்து பிடிக்கும் போது அமைச்சராக இருக்கிறார், சிறையிலும் அமைச்சராக இருக்கிறார். அப்போ அமைச்சராக இருப்பதால் இவருக்கு ஒரு ஜாமீன் மறுக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறார்.
ம்.
அப்போ சாதாரண ஒரு எம்எல்ஏ தான் இவர், அமைச்சர் இல்லை, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லி தான் ஜாமீன் வாங்குறாங்க.
ம். ம்.
அதன் அடிப்படையில் ஜாமீன் கொடுக்கப்படுகிறது. வந்த ரெண்டாவது நாள்லயே இவர் வந்து அமைச்சராகிறாருன்னு வச்சுங்க, அதே துறைக்கு அமைச்சராரு.
அதே துறைக்கும் அமைச்சராகிறார்.
ஏன்னா அதில் தானே அவர் எக்ஸ்போர்ட்டு, அதெல்லாம் ஆயிடுறாரு.
ம்.
அப்போது பாதிக்கப்பட்டவரில் ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட்டுக்கு போகிறார், இந்த மாதிரி இவர் அமைச்சராக இருக்காரு, நீங்கள் வந்து அதில் வந்து எல்லாருமே வந்து கண்டக்டர் டிரைவருங்க தான் அரசு ஊழியர் மாதிரி அவங்க அவங்க எப்படி வந்து இவருக்கு எதிராக சாட்சி சொல்லுவாங்க?
ம்.
அதால இவர் சாட்சிகளை மிரட்டக்கூடியவோ அல்லது இவரை பார்த்தாலே சாட்சி பயப்படுவான், எவனும் வரமாட்டான் அப்போ அப்படின்னு சொல்கிற போது அது நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.
ம்.
அப்போ நீ எப்படி உனக்கு நீ எப்படி அமைச்சரான? அதாவது ஒரு அமைச்சரை நீக்கி என்கிற அதிகாரம் நீதிமன்றத்துக்கு இல்லை என்று சொன்னாலும் எப்படி வந்து கெஜ்ரிவாலுக்கு சொன்னாங்க, நீ வேணா நீ சிஎம்னு சொல்லிக்க, ஆனால் அந்த கையெழுத்து போடுற வேலைலாம் இங்கே வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா?
ம். ம்.
அந்த மாதிரியாவது அட்லீஸ்ட் ஆகி விட்டுட்டா அது பெரிய அசிங்கம் தானே திமுகவுக்கு. அப்படி இருக்கிற போது இந்த கேஸோட நிலை இப்படியே இருக்கு, இதில் எந்த மாற்றமும் இல்லை, அதால் ஆஸ் it is முன்னாடி என்ன கண்டிஷன் இருந்தோ அதே கண்டிஷனுக்கு இதை கொண்டு போகணும் அப்படின்னு ஏதாவது ஒரு வாதம் வந்துட போதுன்றதுக்காக இன்றைக்கு அவசர அவசரமாக அவருடைய தம்பியை விடுவித்திருக்கிறார்கள் இவர்கள். இப்போ அவர் நீதிமன்றத்தில் சரண்டர் ஆயிருக்காரு.
ம்.
அவங்க தம்பி, அதாவது இந்த இந்த மிகப்பெரிய இந்த ஊழலுக்கு காரணமே அவங்க தம்பி தான்.
ம்.
அதால் தான் அவர் வந்து ரெண்டு வருஷமே அவர் வந்து அடைகாத்து கொண்டிருக்கிறது இவர்களுடைய செட்டப்.
ம்.
அப்படிங்கிற போது இன்னைக்கு வந்து அவர் சரண்டர் ஆயிருக்காரு. இதுக்கு மேலே அவர் என்ன சொல்லி போய் வந்து அது கொஞ்ச நாளைக்கு அப்படி நீடிக்கும். இப்போ என்ன சொல்லுவாங்க, வந்து இவர் அமைச்சராக இருந்தார், அவருடைய தம்பி கூட சரண்டர் ஆகிட்டார் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
உங்களுக்கு வந்து செந்தில் பாலாஜி விஷயத்துல ஒரு வந்து மிகப்பெரிய ஒரு அதிசயம் இதில் என்னன்னா, முதல்லங்க ரெண்டா இருபத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தேவசகாயம் என்று ஒருத்தர் புகார் கொடுக்குறாரு. இந்த மாதிரி வேலை வாங்கி தரதா ஒரு பத்து பேர் என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு ஒன்று.
ம்.
அதில் வந்து four forty one two two nought fifteen under section அந்த சீட்டிங்கு போர்ஜரி அது இதுன்னு போடுறாங்க. அதுக்கப்புறம் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பதினாறில் கோபின்றவர் ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் நான் கொடுத்தேன்.
ம்.
அப்போ நான் வந்து போலீஸில் போய் புகார் கொடுக்குறேன், வே வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்கன்னு புகாரை வந்து போலீஸ் எடுக்க மாட்டேங்குது.
ம்.
நான் வந்து அமைச்சரோட வீட்டில் அமைச்சரை பார்த்து அவங்க தம்பிக்கிட்ட பணத்தை கொடுத்தேன் அப்படின்னு நீதிமன்றத்துக்கு போகிறார்.
ம். ம்.
உடனே என்ன பண்ணுறாங்க, தேவசகாயம் எஃப்ஐஆரில் இவரை வந்து சாட்சியாக சேர்த்துக்கிறாங்க. இதுக்கிடையில் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழுல போலீஸ் வந்து ஒரு இறுதி அறிக்கையை தாக்கல் பண்ணுறாங்க. அதில் பத்து நபர்கள் வந்து அரசு வேலை வாங்கி தருவதாக ஏமாத்துனாங்க அப்படின்னு அவங்க அந்த சார்ஜ் ஷீட்டை போடுறாங்க. இதில் ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினேழுல கணேஷ்குமார்ன்றவர் வந்து ஒரு கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் பண்ணி கொடுன்னாரு. செந்தில் பாலாஜி சொல்லித்தான் நான் வந்து கொடுத்தேன் அப்படின்ன போது அவர் மேலே ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க.
ம்.
போட்டு அந்த எஃப்ஐஆரை இவங்க வந்து எம்எஃப் பண்ணுறாங்க. எம்எஃப்னா மிஸ்டர் ஆஃப் ஃபேக்ட்னு போட்டு இது உண்மைக்கு புறமான தகவல் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் அப்படின்னு அதையும் கேன்சல் பண்ணுறாங்க.
ம்.
இதுக்கிடையில் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அருள்மணி ஒரு நாற்பது லட்சம் வந்து சண்முகம்னு ஒருத்தர் செந்தில் பாலாஜியோட பிஏ, அவர் அமைச்சர் சொல்லி தான் அவர்கிட்ட கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து கேஸ் கொடுத்த உடனே இதில் வந்து எவ்வளோ பேரை வந்து நிறைய பேர் போட்டிருக்காங்கன்னா யாரை அக்யூஸாக சொல்கிறனோ, நேம்டு அக்யூஸ்ன்னு சொல்கிறனோ அவங்க மேலே வந்து எஃப்ஐஆர் போட மாட்டாங்க அப்படின்னு கோர்ட்டுக்கு போகிறாங்க. இதில் இதுக்கிடையில் செந்தில் பாலாஜி தன் மீது போடப்பட்ட எஃப்ஐஆரை குவாஷ் பண்ண கேட்குறாரு. அப்போது திரும்பவும் அருள்மொழின்றவர் செந்தில் பாலாஜி பிஏ மேலே புகார் கொடுத்தார் இல்லையா, அந்த புகாருக்கு வந்து இவங்க இன்னொரு ஹைகோர்ட்டு குவாஷுக்கு போகிறாங்க.
ம்.
அதில் அதில் தான் வந்து இவங்க வசமாக மாட்டுறாங்க. இந்த இந்த கேஸோட அடித்தளமே அதான்.
ம்.
அவன் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டோம், கொடுத்த காசை வந்து திருப்பி செட்டில் பண்ணிட்டோம், அதால் எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணணும்னு அந்த இது வந்து குவாஷ் ஆயிடுது.
ம்.
அப்போது இந்த அது எப்போ குவாஷ் ஆகுதுன்னா இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குவாஷ் ஆகுது. இவரோட கெட்ட நேரம் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இடி அது உள்ள என்ட்ராயிருக்கு. இவங்களுக்கு தெரியல இந்த இந்த பணம்லாம் எப்படி வந்தது போச்சு அப்படின்னு இடி என்ட்ராயிருக்கு.
ம்.
அப்போ என்ன பண்ணுறாரு எடப்பாடியார் வந்து நீதிமன்றம் ஒரு ஸ்பெஷல் டீமை போட சொல்லிட்டு பதிமூணு அஞ்சு ஒரு வந்து ஒரு ஸ்பெஷல் டீமை போட்டு அதில் வந்து செந்தில் பாலாஜி ஏ ஒன்று, செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக் குமார் இப்போ சரண்டர் ஆயிருக்கார்ல அவர் ஏ டூ, சண்முகம் ஏ த்ரீன்னு ஒரு குற்றப்பத்திரிகையை தயார் பண்ணி நீதிமன்றத்தில் கொடுக்குறாங்க.
ம். ஆமா.
இப்போ இதுக்கெல்லாம் பேஸாக அமைகிற அந்த ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்தார்ல தேவசகாயம், அதன் அடிப்படையில் தானே இது வருது.
ம். ம்.
தேவசகாயம் என்ன பண்ணுறாரு வந்து அவர் கோர்ட்டில் ஒரு அஃபிடவிட் போடுறாரு. என்னன்னா, நான் வந்து என்கிட்ட ஒரு பத்து பேர் வந்து வேலை வாங்கி தரதா சொன்னாங்க, நான் கொடுத்தேன். ஆனால் யாரோ செந்தில் பாலாஜியா அவரையும் சேர்த்து எஃப்ஐஆர்ல சேர்த்துட்டு இருக்கிறாங்க, அவரோட பேருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவிக்கிற மாதிரி அவரை சேர்த்துட்டாங்கன்னு தேவசகாயமே ஒரு அஃபிடவிட் போடுறாரு.
ம். சரண்டர் ஆயிட்டாரு.
அதாவது எவன் குற்றவா குற்றம் செய்ததாக சொல்லப்படுகிறானோ அவன் சொல்லலாம், ஐயா அந்த மாதிரி இருக்கு இந்த மாதிரி இருக்குன்னு. ஆனால் புகார் கொடுத்தவனே இந்த ஆள் இல்லை, இப்போ நம்ம வீட்டில் திருட்டு போகுது, நம்ம போய் வந்து எங்க திருட்டு போயிடுச்சுங்கன்னு கம்மியாக இல்லை.
ம்.
அவன் போலீஸ் ஒரு நாலு அக்யூஸை சொல்லின்னு வச்சுங்க, ஐயோ இவர் இல்லைங்க, இவர் பாவம் இவர் செஞ்சிருக்க மாட்டாருங்க, நான் இவர் பேரை சொல்லலைங்க, நீங்க சொல்ல முடியாதுல்ல.
ம்.
போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் இப்போ இவரோட அமைச்சரோட ஆட்களோ இல்லை தம்பியோ பிஏவோ இவங்க இல்லாமல் பண்ண முடியாது.
ம்.
அதாவது நேரடியாக இவங்களோட துறையோட கம்ப்யூட்டர்லேருந்து நேராக இவர் இவரை செலக்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. அதுதான் இவங்க மாட்டுறாங்க.
ம்.
அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, இவங்க மனைவி பேரில் வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க பேங்க். அதை வந்து இன்கம் டேக்ஸில் சரண்டர் இன்கம் டேக்ஸ் கணக்கு காமிக்கிற போது அதை காட்டல.
ம்.
அப்போ அந்த பணம் எங்கே போச்சு, அந்த கருப்பு பணம் வெள்ளையாக எப்படி மாறிச்சுன்றது ஒரு கேஸ்.
இப்படி தான் இவரை வந்து ரைட் பண்ணாங்க.
ம்.
அப்புறம் வந்து சம்மனுக்கு வாங்கினாங்க. சம்மனுக்கு நான் வரமாட்டேன்னு அடம் பிடிச்சாரு.
ம்.
அரெஸ்ட்டுன்னாங்க. உடனே நெஞ்ச பிடிச்சாரு.
ம்.
அப்புறம் ஒன்றுக்கு போனார். அப்புறம் வந்து அப்புறம் நடந்ததெல்லாம் தெரியும். அரசு மருத்துவமனைக்கு போனாங்க.
ம்.
உடனே இங்கேருந்து க வந்து தேவைக்கு போனாங்களா, இது காவேரிக்கு போனாங்க.
ம். காவேரி போனாங்க.
காவேரியில் ஆப்ரேஷன் பண்ணாங்களா என்னன்னு தெரியல, ஆப்ரேஷன் பண்ணாங்க. அப்புறம் நேரடியாக அங்கேருந்து சிறைக்கு போனார். நல்லா எந்த நேரமும் மருத்துவர்கள் ஓய்வெடுக்கிற அறையில் அவர் வந்து நல்லா சொகுசாக இருந்ததாக ஒரு கதை சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் எந்த நேரமும் கலைஞர் டிவியே பார்த்துக்கின்னு நான் உங்கள் அப்படின்னு அனுதாபியாக இருக்கிறேன் அப்படிலாம் நிலைநாட்டினார் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு அப்புறம் சத்தீஸ்கரில் ஒரு வழக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பிஏ, ஒரு சிஎம்மோட பிஏ வந்து இந்த மாதிரி மணி லாண்டரிங்கில் மாட்டிக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க ரொம்ப நாளாக வந்து ஜெயிலில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சார்ஜ் ஷீட் போடலை. அதே மாதிரி ஏ நஜீப்னு ஒரு பேராசிரியர் வழக்கு கேரளாவில், அவர் வந்து ஒரு ஒருத்தர் கையை வெட்டின வழக்கில் அவர் வந்து ரொம்ப நாள் சிறையில் இருக்கார். ரொம்ப நாள் சிறையில் இருக்குன்னா நான் எவ்வளோ நாள் தான் ஜெயிலில் இருக்குது, என் மேலே குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ண மாட்டேங்க, அதால் இந்த கிரவுண்ட்ஸில் வந்து எனக்கு வந்து பெயில் கொடுங்கன்னு அவங்க ஏற்கனவே வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
அதை முன்னுதாரணமாக காரணம் காட்டி இவங்க பெயிலை வாங்குறாங்க.
புரியுது.
இப்படி வெளியில் வந்தவர் திரும்பவும் ரெண்டாவது நாள் அமைச்சராகிறார்.
ம்.
அதுதான் ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துது.
ம்.
அப்போது ஏன்னா நீதிமன்றம் இதை நேரடியாக சொல்ல முடியாது. அப்போது இதில் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாரு. இவர் வந்து சாதாரண ஆளுன்னு சொல்லிட்டு வந்தார். இவர் வந்து இப்போ நீங்கள் ஒன்றுமே இல்லைங்க, நம்ம செந்தில் பாலாஜி இப்போ அவர் கண்டிஷன்லாம் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வாரத்தில் முதல் நாள் லாஸ்ட் நாள் ஆஜராகணும் போகணும்.
ம்.
இப்போ அந்த இடி ஆஃபீஸ் இருக்கிற ரோடு வரைக்கும் இவர் எப்படி போவார்? அமைச்சராக போவார்.
ம்.
அந்த கேட்டை திறந்தவொடனே அக்யூஸ்டாக உள்ள போவார்.
ம்.
அப்போ இது எப்படி சரியாக இருக்கும் அப்படின்னு இவர் இவர் வந்து எல்லா கடைமட்ட ஊழியர்களாக இருக்கிறதால இவர் போ இவருக்கு எதிராக யாரும் சாட்சி சொல்ல மாட்டாங்க, அதால் இவரோட ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படின்ன போது இவங்க ரெண்டு மூணு வாய்தா வாங்கிட்டாங்க.
புரியுது.
அப்போ இறுதியாக உனக்கு வந்து உனக்கு இது வேணுமா இது வேணுமா, ஜாமீன் வேணுமா அமைச்சர் பதவி வேணுமா அப்படின்ன உடனே ஒரு சிந்தனைக்கு வந்துட்டு இப்போ கடைசியாக என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி வந்து ஜாமீன் ரத்து செய்யணும்னு நான் வந்து இந்த பிரமாண பத்திரத்தில் நான் ஜாமீன் நிபந்தனைகளாக என்னென்னலாம் வந்து கோர்ட்டு நீதிமன்றம் சொல்லிச்சோ அதை நான் வந்து மீறலை, இந்த என்னோட ஜாமீனை ரத்து பண்ணணும்னு இன்னைக்கு ஒரு கேஸ் போட்டிருக்காருன்னா யாரோ ஒருத்தர் உந்துதல்ல அரசியல் காரணத்துக்காக மனு தாக்கல் பண்றாரு.
ம். ம்.
என் கட்சிக்காரரு அதாவது செந்தில் பாலாஜி எந் யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலை, சாட்சி சொல்லாதீங்கன்னு சொல்லலை, அதால அவர் வந்து உள்நோக்கத்தோடு போடப்பட்ட மனுவை வாபஸ் பெறுங்கன்னு நேற்று ஒரு மனுவை சுப்ரீம் கோர்ட்டில் போட்டார்.
ம். ம்.
போட்டுட்டு இன்னைக்கு சரண்டர் ஆயிருக்கு.
ம்.
அப்போ சூழ்நிலை இருக்கிறது அவருக்கு தெரிகிறது. செந்தில் பாலாஜி அமைச்சராக இருப்பதால் தான் அவன் தம்பி ஓடி வருகிறார்னு இன்னொரு வாதத்தை வைத்தால், அதால தான் போலீஸ் அவர் பிடிக்க மாட்டேங்குது அப்படி இன்னொரு வாதத்தை வைத்தால் அந்த வாதம் இன்றைக்கு அடிபட்டிருக்கு இல்லையா?
ம். ஓ!
ஏங்க அமைச்சராக இருந்தால் கூட நாங்கள் அவர் சரண்டர் அவர் ஆயிட்டாருங்க, இவர் நினச்சிருந்தா காப்பாற்றி வச்சிருக்கலாமே, ஏன் ரெண்டு வருஷமா?
ம். ஆனா அப்ப கூட காவல்துறை பிடிக்கல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதை தான் சொல்கிறேன். நீ இல்லை இல்லை அவ்வளோ நெருக்கடி தராங்க, காவல்துறை வந்து மாட்டினாரு, தானாக வந்து சரண்டர் ஆயிட்டாரு.
ம். ஓ!
அப்போது இவ்வளவு நாட்கள் இந்த மூவை செய்யாதவங்க ஏங்க, ஒரு தம்பி காணாமல் போயிட்டான், அண்ணன் ஜாமீன்லேருந்து வந்தல்ல, தண்ணியா சொல்லு.
ம். ம்.
ஏன்னா அவர் எங்கேயும் காணாமல் போகல, இவர்களை பாதுகாப்பில் தான் இருந்தார். இன்றைக்கி சரண்டர் ஆயிருக்காரு. இப்போ இடி திரும்பவும் அவரை கஸ்டடி எடுத்து விசாரித்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
ம். ம். புரியுது. ஆனால் இது இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பழிவாங்கும் நோக்கில் தான் இதை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
சிபில் கிபில் கூட அந்த நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி பாஜக வந்து நீங்கள் வந்து இணைஞ்சிருங்க, நான் உங்களை விடுதலை செய்கிறேன், உங்கள் மேலே இருக்கிற அந்த ஜாமீன் இதை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தாருங்கண்ணா.
ம் கபில் சிபல் சொன்னார்.
ஆ, கபில் சிபல் சொன்னார்.
ம் அதாவது உங்கள் வீட்டில் ஒருத்தன் பொருளை திருடி போயிடுறான்.
ம்.
அந்த திருட்டு போன நாய் சத்தியமாக எங்கள் அம்மா சத்தியமாக நான் செய்யவே இல்லை அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
புரியுதா?
ம்.
அடிச்சு கிடிச்சு முயற்சி கிச்சு பார்த்து ஒரு காலம் இவன் எடுத்துருக்க மாட்டானோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட வரலாம்.
ம்.
திருடி போனவனை கூட்டு மிரட்டின உடனே அந்த திருட்டு நாய் எடுத்தாந்து இந்தாங்க உங்கள் வீட்டில் திருடின குண்டான்னு கொடுத்துட்டான்.
ம்.
கொடுத்துட்டு இப்போ போலீஸ் என்ன சொல்கிறான், சார் நான் தான் திருடி போன குண்டானை கொடுத்துட்டேன் சார், என்னை விடுங்க சார், நான் நல்லவன் சார்னா எப்படி இது?
ம்.
வேலை வாங்கி தருவதாக நீங்கள் கையாடல் பண்ணீங்க, எல்லாருக்கும் வேலை வாங்கி தரல, பிரச்சனை ஆகுது, எஃப்ஐஆர் ஆகுது. எஃப்ஐஆர் ஒன்று எப்போ உனக்கு என்னப்பா பிரச்சனை, இந்தாப்பா எடுத்துன்னு போப்பா அப்படின்னு கொடுத்துட்டீங்க.
ம்.
கொடுத்துட்டா இது அது புகார் ஆகிறதுக்கு முன்னால் ஏதோ ஒரு பஞ்சாயத்து பேசி உங்கள் மாவட்ட செயலாளர் அவர் இவர் பேசி அந்த காசை கொடுத்தலையா, வந்து என்ன பத்த ஒரு ரெண்டு கோடி ரூபா வேணையா, சரி ஒரு ஒன்றரை கோடி ரூபா கொடுத்தலையா போயா அப்படின்னு சொல்லி அந்த பஞ்சாயத்தை முடிச்சிருந்தாங்கன்னா இது பிரச்சனை இல்லை.
ம்.
நீதிமன்றத்துக்கு போய் விசாரணை பண்ணி அப்புறம் சார்ஜ் ஷீட்லாம் போட்ட பிறகு நீ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆகிட்டோம், கொடுத்த கா வாகன காசு செட்டில் பண்ணுறேன்னா அது எப்படி நீதிமன்றம் ஒத்துக்கும்?
ம். ம்.
அதில் தான் இவர் வந்து காட்டன் போல்டாக மாட்டுறாரு.
ம்.
அதெல்லாம் சும்மா இந்த கார்பரேட்ஸு பிஜேபி பழி வாங்குது.
இல்லை, தொடர்ந்து வந்து திமுக அமைச்சர்கள் மேலே நேற்று கூட கே என் நேரு அவர்களோட தம்பியை வந்து கூட்டு போயிருக்காங்க.
ஆமாம், ரொம்ப நேரு ரொம்ப நேர்மையானவர் தானே இல்லை? இல்லை நேர்மையானவர் இல்லை?
ம். இல்லை, அதிமுக அமைச்சர்கள் மேலே வந்து அதே போல் இடி ரைடு போனாங்க, ஆனால் தண்டனை வழங்கலை.
நான் பேசுறது இன்னைக்கு திருடின குண்டானை பற்றி, நீங்கள் பேசுறது நேற்று திருண்ட அண்டாவை பற்றி.
ம். ம்.
அண்டா திருடினாலும் தப்பு தான், குண்டா திருடினாலும் தப்பு தான்.
ம்.
அப்போது நடவடிக்கை எடுப்பதற்கு தகுந்த ஆட்கள் தான் இவங்க.
ம்.
இப்போ பிரச்சனையே ஐயோ என்னையா இந்த மாதிரி பண்ணுறானோ வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டானுவோ அப்படின்னு தான் ஜனங்க நினைக்கிறாங்க. ஒரு நிமிஷம்.
ம். உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்காங்கன்னா, அமலாக்கத்துறை மீதான சந்தேக பார்வையை நீங்கள் போக்கணும்னா கிட்டத்தட்ட ஐநூற்றி முப்பது வழக்குகள் வந்து நீதிமன்றத்தில் நீங்கள் எடுத்திருக்கீங்க, இடி வந்து எடுத்திருக்கு. ஆனால் அதில் வந்து நாற்பது பேருக்கு தான் இதுவரை தண்டனை வழங்கியிருக்கீங்க.
அதெல்லாம் இல்லை.
ம்.
ஒரு நூறு கொலை நடக்குது, ஒரு ஐம்பது அறுபது கொலை வந்து விடுதலை ஆகிடுது.
ம். ம்.
புரியுதா? பெரும்பாலும் ஒரு டென் பர்சன்ட் தான் வந்து டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் கூட ஆகாது, எல்லா கேஸும் விடுதலை ஆகிடுது.
ம்.
ஆ கொலை கே கொலை நடந்து போச்சு, கொலை கேஸ் போட்டால் கூட நீங்கள் விடுதலை தான் ஆக போகிறீங்க, எஃப்ஐஆர் போட முட்ட முடியுமா?
ம். ம். புரியுது.
அதால் அது பிரச்சனை இல்லை. இவங்க தான் ஒன்று சொல்லுவாங்கள்ல, ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த வெண்ணையில் இதை சேர்த்துருங்க.
ம். ம். ம்.
என்னமோ எல்லாரும் யோகியவான் மாதிரி என்னமோ சும்மா காழ்ப்புணர்ச்சியில் வந்து கேஸை போடுற மாதிரி. ஆ கே நேர்லாம் செம்ம பால் கறந்து வச்சுருந்தாராம், மாடு வச்சுருந்தாராம்.
ம். ம். ம்.
இன்னைக்கு தங்கத்தில் மாடு இருந்தால் கூட வச்சிருப்பார் போல இருக்குது.
ம்.
அப்படி சொ அப்படி இருக்கிற கண்டிஷனை நீங்கள் வந்து ரொம்ப யோக்கியவான்னு சொல்கிறீங்க.
ம். இல்லை, இந்த அமைச்சர்களெல்லாம் வந்து இந்த இடி அமலாக்கத்துறை வழக்கில் சிக்கின உடனே வந்து டெல்லிக்கோ அல்லது நிர்மலா சீதாராமனையோ பார்க்க போகிறாங்க. போன உடனே அவங்க மேலே அந்த இது வந்து நிறுத்தப்படுது, விசாரணை நிறுத்தப்படுது.
இதுக்கு என்ன பதில் சொல்கிறது நான்?
ம். இல்லை, அது எப்படி அவங்க கிட்ட போயிட்டா அது நிறுத்திடுமா? அது வந்து அவங்களோட கையில தான் இருக்கா இடி?
இல்லை, அந்த மாதிரி எந்த வழக்கும் கை கழுவப்பட்டதாக எதுவும் இல்லை.
ம்.
பட் ஆனால் ஒரு பெருசாக அப்படியே பெரிய சுனாமி மாதிரி வருது, பொசுக்குன்னு அப்படி போயிடுது. அது என்னமோ இயற்கை தான்.
ம். ம்.
அது உண்மையிலே கொஞ்சம் சந்தேகத்துக்குரிய விஷயந்தான் அது.
ம்.
அவங்களுக்கு வந்து இவங்க கூட ஒத்து போகணுன்ற அவசியம் இல்லை, இவங்களுக்கு அவங்க கூட ஒத்து போகணுன்ற அவசியம் இருக்குது. மேபி அது கூட நடக்கலாம்.
ம்.
திராவிடம் எந்த லெவலுக்கு ஒன்றாலும் பள்ளம் தோண்டி இறங்கும்.
ம்.
அதால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
புரியுது.
வந்து வேறு யாருன்னா போய் ரஜினியை சந்திச்சா சங்கிம்பா, இவனுங்க போய் சந்திச்சா நண்பர்னுவான்.
ம். ம்.
அதால் இவங்க எந்த லெவலுக்கு ஒன்றாலும் இறங்குவாங்க. அது சந்தேகத்துக்குரிய வேண்டிய விஷயந்தான் அது.
புரியுதுண்ணா. நீட்டுக்காக வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை இன்னைக்கு கூட்டியிருக்காங்க. நீட் ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து இதை வைத்து அரசியல் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தரப்புல இருந்தும் எதிர்கட்சி தரப்புல இருந்தும் சொல்கிறாங்க. மாணவர்களின் அக்கறைக்காக நாங்கள் அதை செய்கிறோம்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே அக்கறை காட்டுவது யார், அரசியல் செய்வது யார்ன்ற கேள்வி எழுதுங்க.
அதாவது நீட்டை மாதிரி ஒரு ஏமாத்து விஷயம் எதுவுமே இருக்காது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு விதி பத்து ரெண்டின் கீழ் மத்திய அரசுக்கு பொதுவான நுழைவுத் தேர்வை நடத்த அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு regulation of graduate medical examination அப்படிங்கிற தலைப்பில் பாராளுமன்றத்தில் ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர் பன்னெண்டாம் தேதி ஒரு தீர்மானம் கொண்டு வரப்படுது.
ம். ம்.
என்னென்ன?
ம். பொதுவான தேர்தல் நடத்தலாம்.
ஆமாம், அதாவது பொதுவான நுழைவுத் தேர்வு நடத்த மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு ஒரு தீர்மானத்தை கொண்டாந்து ஒரு பில்லை பாஸ் பண்ணுறாங்க.
ம். ம்.
அப்போது அதை வந்து அந்த பில்லை வந்து பார்லிமெண்ட்டில் சப்மிட் பண்ணது யார் தெரியுமா?
ம்.
அன்றைய சுகாதாரத்துறை இணையமைச்சர் காந்தி செல்வன்.
ம்.
அவர் என்ன கட்சி தெரியுமா? அவர் திமுக.
ம்.
என்ன நீங்களே கொண்டாடுங்க, அது ஒரு படத்தை சொல்ல நீங்களே வைப்பீங்களா நீங்களே எடுப்பீங்களாமா அப்படின்ற மாதிரி இவங்களே அதை கொண்டாந்துட்டு இவங்களே வந்து அது சுப்ரீம் கோர்ட்டை கேன்சல் பண்ண பிறகு மறுசீராய்வு போட்டு அதை ஓகே பண்ணதும் இவங்க தான்.
ம். ம்.
அப்படி இருக்கிற போது நீட் எந்த காலத்திலும் திரும்ப ரீஒர்க் ஆகிறதுக்கான வேலையே இல்லை. அது வந்து திரும்பவும் இல்லை நீதிமன்றம் போகணும், அடுத்த அமர்வு அதுக்கு மேலே இருக்கிற அமர்வு போகணும், இல்லை அரசியல் சாசன பெஞ்சு முடிவு பண்ணணும்.
ம்.
இதெல்லாம் இருக்குது.
ம்.
இதெல்லாம் தெரிஞ்சும் இவங்களுக்கு இது வராதுன்னு தெரிஞ்சும் தேர்தல் அறிக்கையில் நாங்கள் வந்தால் நீட் எடுத்துருவோம், நாங்கள் வந்தால் பதினஞ்சு சதவீதம் வந்து அந்த மத்திய அரசுக்கு தரோம் இல்லையா, அதையும் எடுத்துருவோம் அப்படி இப்படி இவங்க ஏதோ கதை விட்டு நம்ம ஜனங்களை ஏமாத்துறாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட நீட்டால் ஒரு இருபது மாணவர்கள் மாணவ மாணவிகள் உயிர் இழந்திருக்காங்க திமுக அரசில். இந்த ஆமாம், லாஸ்ட்டாக எடப்பாடியார் போன மாதிரி சொல்லும்போது மா மாதத்தில் ஆமாம் அப்படி இறந்துருக்காங்க.
இருபத்தாறு பேருக்கு மேலே. ம். பதிமூணு.
எனக்கு என்னென்னா, இது எல்லா இறப்புகளுமே இவங்க ஏமாத்துறதால தான் நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏமா நீட்டு வந்து வராதுமா, நாம் வந்து நீட்டை வந்து கடைசியில் நம்ம வந்து எடுப்போம், அதுவரை வந்து நீங்கள் கொஞ்சம் படிங்கம்மா அப்படின்னு இவங்க சொல்லணும்.
ம். ம்.
அதை இவங்க சொல்லலை.
ம்.
சொல்லாமல் இது இப்போ நீட் எடுத்துறேன் நீட் எடுத்துறேன் நீட் எடுத்துறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுகிறாங்க.
ம். புரியுது.